ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி விளாக்னே சொல்லலாம். அது எப்படி பண்ணுற எல்லாமே இந்த வீடியோவில் தான் இருக்குது. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த இதை பண்ணுறேங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் போட்டிருப்பேன். பட் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு பண்ணுறதுனால இதே போட்டுடலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. ஏன்னா நமக்கு பிடிச்ச விஷயங்களை தள்ளி போடக்கூடாதுல்ல. அதனால் பார்த்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணுறது தான் நமக்கு பிடிக்கும். காலையில் எழுந்திரிச்சதும் பார்த்தீங்கன்னா எனக்கு இதுதான் மொதல் வேலை. நேற்று நைட்டு புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஸோ அதில் நிறைய புரோட்டா இருந்துச்சு. நாங்கள் பாதி தான் சாப்பிட்டு மீதி ரெண்டு புரோட்டா கிட்டே இருந்துச்சு. சரி காலையில் குத்து புரோட்டா போடலாம் அப்படின்னு பிளான் போட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சிருந்தேன் நான். ஸோ இப்போ என்னென்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா வெங்காயம் தான் உரிக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா மூணு பல்லாரி கிட்டே எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ போடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு புரோட்டா தானே, நம்ம குத்துனோம்னா அந்த வெங்காயம் எதுவுமே இல்லாத மாதிரி தான் தெரியும். அதனால நான் மூணு கிட்டே எடுத்திருக்கேன். இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. எப்பயும் நம்ம வழக்கம் போல் பண்ணுறது தான், அதே ப்ராசஸ் தான். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வெட்டுறது மட்டும்தான் வேலை. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தக்காளி இந்த மாதிரி விஷயங்கள் தான். ஸோ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கடுகெல்லாம் போடுவாங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா இந்த தடவை கடுகு எதுவும் யூஸ் பண்ணலங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை மட்டும்தான் வெட்டிட்டு இருந்தேன். ஏன்னா இது வெட்டுறதே பெரிய டாஸ்க் எனக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நான் பண்ணியே ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் இன்னைக்காவது களத்தில் இறங்கி பண்ணுவோமே அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னென்ன நடக்குதுன்னு போக போக நம்மளுமே பார்க்கலாமே. ஏன்னா புதுசு புதுசாக பண்ணும்போது நமக்கே புதுசாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு தோணும். பட் இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா ஹோட்டல் கடையிலலாம் நம்ம பார்த்துருப்போம்ல எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ வெங்காயத்தை வெட்ட வெட்ட பார்த்தீங்கன்னா எனக்கும் கண்ணிலேருந்து கண்ணீராக வந்துட்டே இருந்துச்சுங்க. என் மூஞ்சியே பாருங்கள் வீங்கி போச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இதுக்கடுத்து ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ரொம்ப போடாதீங்க, ஏன்னா அதோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்காது. அதனால நான் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு சில பேர் நிறைய போடுவாங்க. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த தக்காளியோட ஃப்ளேவர் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்காது. ஸோ கொஞ்சமாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இதையும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் ஹெவியாக போட்டு சாப்பிட்ற பர்சனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுக்கடுத்து இதை கட் பண்ணுறதே பெரிய வேலைங்க. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் கட் பண்ணால் அது ஒரு பக்கம் வழுக்கிக்கிட்டு போகும். தண்ணி பார்த்தீங்கன்னா ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிட்டு இருந்துச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணாதாங்க வதக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணேன். ஸோ பெருசு பெருசாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா வதக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சிருக்க பரோட்டா எல்லாத்தையுமே நம்ம எடுத்து தனியாக வைக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இதை ஃபுல்லாக குட்டி குட்டியாக கட் பண்ண போகிறோம். இதுதான் நமக்கு இன்னைக்கு வேலையேவும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கடுத்து நமக்கு கட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. நம்ம குட்டியாக கட் பண்ணோம்னா நிறைய கிடைக்கும். அதுவே பெருசு பெருசாக கட் பண்ணிட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த குத்துறதுக்கு ஒரு கரண்டி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கரண்டி இருந்துச்சுன்னா நமக்கு நிறைய கிடைக்கும். பட் அந்த கரண்டி என்னட்ட இல்லை. அதனால நம்ம எதை வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நானும் கட் பண்ணி வச்சுட்டு வெளியில வந்து பார்க்க என்னோட தம்பி பார்த்தீங்கன்னா பொறுப்பாக அப்போ தான் காஃபியே எழுந்திரிச்சு குடிக்கிறாப்புல. ஸோ அவருக்கு ஒரு ஹாயை போட்டுட்டு அப்படியே பழையபடி நானும் தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கடாயும் வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணாங்க. இந்த பக்கம் என்னோட தம்பி ஹெல்ப் பண்ணா, அந்த பக்கம் இன்னொரு தம்பி ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ அதனால அவர் உதவியோட நானும் இந்த குத்து புரோட்டாவை செஞ்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. அதுக்கடுத்து நம்ம வச்சிருக்க வெங்காயத்தை மட்டும்தான் போடணும். ஸோ பார்த்து போடுங்க. ஏன்னா எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சுங்க. என்னால் தக தக தகதான்னு அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வெங்காயத்தையும் போட்டாச்சு. இதை நல்லா கோல்டன் கலரில் வர்ற அளவு வதக்கணும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வதக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. பட் ஓரளவுக்கு வதங்குச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரடு முரடா இல்லாத மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா வதக்குறதுக்கு தாங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நம்ம வதக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாகிடும். ஏன்னா இதை வதக்கும் போது எப்படா இது வதங்கி முடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபீல்லாம் எத்தனை பேருக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா சீரியஸாக ரொம்ப நேரம் தோணுங்க, எப்படா இது வதங்கும் அப்படின்ற மாதிரி தோணும். ஒரு சில பேர் இந்த உப்பெல்லாம் போடுவாங்க, போட்டால் வதங்கிரும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எனக்கு என்னன்னு தெரியலங்க. பட் நம்ம பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு எப்படியாவது அங்கிட்டு இங்கிட்டு புரட்டியாவது அதை வதங்க வச்சிடலாம் அப்படின்ட்டு பார்க்க வதங்கவே மாட்டேங்குது. இதுக்கடுத்து தக்காளி வேற நம்ம போடுவோமா, அதுவும் வதங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் பண்ணாதாங்க நமக்கு குத்து புரோட்டா கிடைக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா பண்ணிக்கிடுவோம். ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதுக்கடுத்து நம்ம எனக்கு தேவை தக்காளி. ஸோ தக்காளியும் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா குத்தி குத்தி விட்டிங்கன்னா அந்த தக்காளியில உள்ள சாறு எல்லாமே இறங்கிரும். ஸோ அது ஈஸியாக பார்த்தீங்கன்னா வேக வேக அந்த தொலியெல்லாம் உறிஞ்சிட்டு அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா வெந்துடும். அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். இந்த ட்ரிக் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பட் நான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். இதையே பொறுப்பாக கடைபிடிக்கலாமே அப்படின்ட்டு நானும் வதக்கிக்கிட்டே இருந்தேன். இப்போ வதங்கும் அப்போ வதங்குன்னு பார்த்தேன். கடைசி வரையும் வதங்கின பாடு இல்லை. எப்படியோ பார்த்தீங்கன்னா குத்தி குத்தி விட்டாதாவது வதங்குதா அப்படின்னு பார்ப்போம்னு பார்த்தா அதையும் பாருங்க எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வதக்கி முடிச்சிட்டேங்க. நல்லதா போச்சுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, புரோட்டா கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, ஸோ அதை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை நல்லா கிளறி விட போகிறோம் நம்ம. ஸோ இருக்கிற புரோட்டா எல்லாத்தையுமே போட்டு இந்த மாதிரி கரண்டிட்டே அந்த இது எல்லாமே ஒட்டுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணுங்க. ஏன்னா பண்ணாதாங்க டேஸ்ட்டாக வரும். சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாவேவும். அதனால தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா வதங்கினாலே போதும். அதனால தான் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நம்ம கிளற கிளற அந்த தக்காளியில் உள்ள ஜூஸும் அதுக்கடுத்து வெங்காயத்தில் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டா கூட இறங்கும் போது அதுக்கடுத்து நம்ம மசாலா ஆட் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு சில பேர் போட்டதுமே மசாலா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுவாங்க. இதுக்கடுத்து நான் என்னென்ன மசாலா போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேவரட்டானது பார்த்தீங்கன்னா மட்டன் பொடி தாங்க. ஸோ அந்த மட்டன் பொடி ஃப்ளேவரையே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கறி மசால் பொடி. ஸோ ஒரு சில பேர் இதுவும் போட மாட்டாங்க, பட் எனக்கு பிடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மசாலாவை போட்டு என்ஜாய் பண்ணுங்க. இதுக்கடுத்து உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்க போகிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இந்த மசாலா ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த புரோட்டால எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே ஒட்டிரும். சரி, நான் ஒட்டுனதுக்கப்புறம் நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு பண்ணுறதுக்கு. அதனால தான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உதுத்து உதுத்து பண்ணிங்கன்னா அந்த மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்க ஸ்டார்ட் ஆயிரும். நான் பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க பண்ணுவேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து குத்தி குத்தி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி எல்லாமே உதுத்து உதுத்து குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே நம்ம கிண்டிக்கலாம். ஸோ லைட்டாக பார்த்தீங்கன்னா தாள் உள்ளே போயிடுச்சுங்க. அதையும் எடுத்து போட்டு அப்படியே மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ அதை பார்க்கல, கட் பண்ணும் போது தெரியாமல் உள்ளே விழுந்துருச்சு. இந்த மாதிரி மிஸ்டேக் நீங்களும் பண்ணாதீங்க. இது எல்லாத்தையும் நல்லா கிளறு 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 கிளறுன்னு கிளற வேண்டியதுதான். இதே மாதிரி தாங்க நானும் உட்காந்து கிளறிட்டு இருந்தேன். ஒரு வழியாக எல்லாத்தையுமே கிளறி முடிச்சதுக்கப்புறம் கலரே பார்த்தீங்களா சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா முட்டையை எப்படியோ கஷ்டப்பட்டு உடச்சிட்டேங்க. நான் உடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த பக்கம் உடைச்சா அந்த பக்கம் உடையுது, அந்த பக்கம் உடைச்சா இந்த பக்கம் உடையுது, இப்படி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பொறுப்பாக எப்படியோ உடச்சிட்டேங்க. உடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே விழுந்துருச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு அதையும் எடுத்துட்டு நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியேற்றிட்டேன். ஸோ அவ்வளோதாங்க. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, கொஞ்சம் லேயர் வந்ததுக்கப்புறம் கிண்டினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உடனே கிண்டிட்டீங்க அப்படின்னா அது ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு அது ஒரு மாதிரி ஆயிடுங்க. அதனால ஒரு லேயர் ஒயிட் கலர் லேயர் பார்த்தீங்கன்னா மேலே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிளறி கிளறி விடுங்க. எல்லாத்துலேயும் படுற அளவு கிளறி விட்டிங்கன்னா அது குத்துறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா எக் ஸ்மெல் அடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ ஒரு சில பேருக்கு அப்படியே பச்சை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்காது. அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ நான் பண்ணுறதாங்க சொல்லி கொடுக்கேன். இதே ப்ராசஸில் பண்ணனாலும் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கு தேவையான அளவு பண்ணனாலும் பண்ணுங்க. பட் நான் எப்பயுமே இந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். அதனால தான் எனக்கு பிடிச்சிருக்கோ என்னவோ. ஸோ இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, குத்தி குத்தி எடுக்கிறது மட்டும்தான் வேலை. ஒரு துணி இருந்துச்சுன்னா அதை ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே பிடிச்சிட்டு லைட் லைட்டாக ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் கிளறணுங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சிரும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கரண்டியை இந்த பக்கம் வச்சுட்டு குத்து குத்துன்னு குத்துங்க. குத்துனீங்கன்னா அது குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா கட்டாயிரும். ஏன்னா வேக வேக பார்த்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட்டாயிரும். அதனால தான் நான் இந்த மாதிரி குத்து குத்துன்னு குத்தி விட்டுட்டே இருப்பேன். ஸோ அப்பப்போ தோணும் போது பார்த்தீங்கன்னா குத்தி குத்தி விட்டிங்கன்னா அது சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் குத்தி குத்தி விட்டுட்டு இருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து கடைசியாக நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புரோட்டாவுக்கு சால்னா கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த சால்னா பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கோங்க. ஸோ ஊற்றிட்டு இது கூட அப்படியேவும் கிளறுனீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கிளறது மட்டும்தான் வேலை. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பெப்பர் பொடி அதை மறந்துடவே கூடாது. இதை நான் கிளறினதுக்கப்புறம் அதுக்கடுத்து அதுதான் எனக்கு வேலை. ஸோ அதை இது இதை கிளறிக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. நல்லா இந்த குழம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டணும். ஸோ ஒட்டும் போதே நல்லா குத்தி குத்தி விட்டிங்கன்னா அது ஈஸியாக ஒட்டிரும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு பொடி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மிளகு பொடி ஆட் பண்ணிவிட்டு அதையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அப்படியே கிளறி விட்டுருங்க. ஸோ கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான குத்து புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. செம்ம சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, சாப்பிட்றது தான் வேலை அப்படின்ட்டு நானும் குளிக்கிறதுக்கு போயிட்டேன். ஸோ குளிச்சுட்டு வந்துட்டு டைம் ஆயிடுச்சுங்க. என்னால் டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு போயிட்டேன். சரி அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
எடுத்துகிட்டு போயிட்டு நானும் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். சுட சுட இருந்துச்சுங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இல்லை நான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணனாலும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நானும் சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எண்டுக்கு வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.